பிப்ரவரி மாதம் 15ஆம் தேதி பொதுக்காலம் 6ஆம் வாரம் ஞாயிற்றுக்கிழமை.
அன்புக்குரியவர்களே, நமது வீடுகளில் தொங்கவிடப்பட்டிருக்கும் புகைப்படங்கள் மற்றும் படங்கள் ஆகியவற்றை சுற்றி சட்டங்கள் இருப்பது போல மனித வாழ்விற்கும் சட்டங்கள் உண்டு. மரச்சட்டங்கள் படத்திற்கு அழகு சேர்க்கின்றன. மனித சட்டங்கள் வாழ்விற்கு அழகு சேர்க்கின்றன. மரச்சட்டங்கள் படத்தை பாதுகாக்கின்றன. மனித சட்டங்கள் மனிதர்களை பாதுகாக்கின்றன. நமது வாழ்விற்கென்று கடவுள் கொடுத்த கட்டளைகள், சட்டங்கள் ஆகியவற்றின் மட்டில் சரியான பார்வை கொண்டு அவற்றின் உதவியோடு நமது வாழ்வை உயர்த்தி கொள்ள இன்றைய நாளில் நாம் அழைக்கப்படுகின்றோம்.
முதல் வாசகம் சீராக்காகமத்திலிருந்து வாசகம். அதிகாரம் 15, இறைவசனங்கள் 15 முதல் 20 முடிய. நீ விரும்பினால் கட்டளைகளை கடைப்பிடி. பற்றுறுதியுடன் நடப்பது உனது விருப்பத்தை பொறுத்தது. உனக்கு முன் நீரையும் நெருப்பையும் அவர் வைத்துள்ளார். உன் கையை நீட்டி உனக்கு விருப்பமானதை எடுத்துக்கொள். மனிதர் முன் வாழ்வும் சாவும் வைக்கப்பட்டுள்ளன. எதை அவர்கள் விரும்புகிறார்களோ அதுவே அவர்களுக்கு கொடுக்கப்படும். ஆண்டவரின் ஞானம் பெரிது. அவர் ஆற்றல் மிக்கவர். அனைத்தையும் அவர் காண்கிறார். ஆண்டவருக்கு அஞ்சி நடப்போர் மீது அவரது பார்வை இருக்கும். மனிதரின் செயல்கள் அனைத்தையும் அவர் அறிவார். இறைப்பற்றின்றி இருக்க யாருக்கும் ஆண்டவர் கட்டளையிட்டதில்லை. பாவம் செய்ய எவருக்கும் அவர் அனுமதி கொடுத்ததும் இல்லை. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
ஆண்டவர் திருச்சட்டப்படி நடப்போர் பேறு பெற்றோர். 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 நடப்போர் பேறு பெற்றோர்.
மாசற்ற வழியில் நடப்போர் பேறு பெற்றோர். ஆண்டவர் திருச்சட்டப்படி நடப்போர் பேறு பெற்றோர். அவர் தந்த ஒழுங்குமுறைகளை கடைபிடிப்போர் பேறு பெற்றோர். முழு மனதோடு அவரை தேடுவோர் பேறு பெற்றோர்.
ஆண்டவர் திருச்சட்டப்படி நடப்போர் பேறு பெற்றோர். ஆண்டவர் திருச்சட்டப்படி நடப்போர் பேறு பெற்றோர். ஆண்டவர் திருச்சட்டப்படி நடப்போர் பேறு பெற்றோர். ஆண்டவர் திருச்சட்டப்படி நடப்போர் பேறு பெற்றோர். நடப்போர் பேறு பெற்றோர்.
ஆண்டவரே, நீர் உம் நியமங்களை தந்தீர், அவற்றை நாங்கள் முழுமையாய் கடைபிடிக்க வேண்டும் என்றீர். உம்முடைய விதிமுறைகளை நான் கடைபிடிக்க என் நடத்தை உறுதியுள்ளதாயிருந்தால் எவ்வளவோ நலம்.
ஆண்டவர் திருச்சட்டப்படி நடப்போர் பேறு பெற்றோர். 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 நடப்போர் பேறு பெற்றோர்.
உம் அடியானுக்கு நன்மை செய்யும், அப்பொழுது நான் உன் சொற்களை கடைபிடித்து வாழ்வேன். உம் திருச்சட்டத்தில் வியப்பானவற்றை நான் கண்டுணருமாறு என் கண்களை திறந்தருளும்.
ஆண்டவர் திருச்சட்டப்படி நடப்போர் பேறு பெற்றோர். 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 நடப்போர் பேறு பெற்றோர்.
ஆண்டவரே, உம் விதிமுறைகள் காட்டும் வழியை எனக்கு கற்றுத்தாரும். நான் அவற்றை இறுதி வரை கடைபிடிப்பேன். உம் திருச்சட்டத்தின்படி நடக்க எனக்கு மெய் உணர்வு தாரும். அதை நான் முழு உள்ளத்தோடு கடைபிடிப்பேன்.
ஆண்டவர் திருச்சட்டப்படி நடப்போர் பேறு பெற்றோர். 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 நடப்போர் பேறு பெற்றோர்.
இரண்டாம் வாசகம். தூய பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் 2, இறை வார்த்தைகள் 6-10 முடிய. சகோதரர் சகோதரிகளே, முதிர்ச்சி பெற்றவர்களோடு நாங்கள் ஞானத்தை பற்றி பேசுகிறோம். ஆனால் இது உலக ஞானம் அல்ல, உலகத் தலைவர்களின் ஞானமும் அல்ல. அவர்கள் அழிவுக்குரியவர்கள். வெளிப்படுத்தப்படாமல் மறைபொருளாயிருக்கும் இறை ஞானத்தை பற்றியே நாங்கள் பேசுகிறோம். அது நாம் மேன்மை பெற வேண்டும் என்னும் நோக்குடன் உலகம் தோன்றும் முன்பே கடவுளின் திட்டத்தில் இருந்தது. இவ்வுலக தலைவர்கள் எவரும் அதை அறிந்து கொள்ளவில்லை. அறிந்திருந்தால் அவர்கள் மாட்சிக்குரிய ஆண்டவரை சிலுவையில் அறைந்திருக்க மாட்டார்கள். ஆனால் மறைநூலில் எழுதியுள்ளவாறு, தம்மிடம் அன்பு கொள்கிறவர்களுக்கு என்று கடவுள் ஏற்பாடு செய்தவை கண்ணுக்கு புலப்படவில்லை, செவிக்கு எட்டவில்லை, மனித உள்ளமும் அதை அறியவில்லை. இதை கடவுள் தூய ஆவியாரின் வழியாக நமக்கு வெளிப்படுத்தினார். தூய ஆவியாரே அனைத்தையும் துருவி ஆய்கிறார். கடவுளின் ஆழ்ந்த எண்ணங்களையும் அறிகிறார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். இறை வாக்குகளை நிறைவேற்றுவதற்கே வந்தேன். மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 5, வசனங்கள் 17-37 வரை. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: திருச்சட்டத்தையோ இறைவாக்குகளையோ நான் அழிக்க வந்தேன் என நீங்கள் எண்ண வேண்டாம். அவற்றை அழிப்பதற்கு அல்ல, நிறைவேற்றுவதற்கே வந்தேன். விண்ணும் மண்ணும் ஒழிந்து போகும் முன் திருச்சட்டம் யாவும் நிறைவேறும். அதன் ஒரு சிற்றெழுத்தோ ஒரு புள்ளியோ ஒழியாது என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன். எனவே இக்கட்டளைகளில் மிகச் சிறியது ஒன்றையேனும் மீறி அவ்வாறே மக்களுக்கும் கற்பிக்கிறவர் விண்ணரசில் மிகச் சிறியவர் என கருதப்படுவர். இவை அனைத்தையும் கடைப்பிடித்து கற்பிக்கிறவரோ விண்ணரசில் பெரியவர் என கருதப்படுவர்.
மறைநூல் அறிஞர் பரிசேயர் ஆகியோரின் நெறியை விட உங்கள் நெறி சிறந்திருக்கட்டும். இல்லையெனில் நீங்கள் விண்ணரசுக்குள் புக முடியாது என உங்களுக்கு சொல்லுகிறேன். கொலை செய்யாதே. கொலை செய்கிறவர் எவரும் தண்டனை தீர்ப்புக்கு ஆளாவார் என்று முற்காலத்தவர்களுக்கு கூறப்பட்டிருப்பதை கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். ஆனால் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நம் சகோதரர் சகோதரிகளிடம் சினம் கொள்ளுகிறவர் தண்டனை தீர்ப்புக்கு ஆளாவார். தம் சகோதரரையோ சகோதரியையோ முட்டாளே என்பவர் தலைமைச் சங்க தீர்ப்புக்கு ஆளாவார். அறிவிலியே என்பவர் எரி நரகத்திற்கு ஆளாவார். ஆகையால் நீங்கள் உங்கள் காணிக்கையை பலிப்பீடத்தில் செலுத்த வரும் பொழுது உங்கள் சகோதரர் சகோதரிகள் எவரும் உங்கள் மேல் ஏதோ மனத்தாங்கல் உண்டென அங்கே நினைவுற்றால் அங்கேயே பலிப்பீடத்தின் முன் உங்கள் காணிக்கையை வைத்துவிட்டு போய் முதலில் அவரிடம் நல்லுறவு ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். பின்பு வந்து உங்கள் காணிக்கையை செலுத்துங்கள். உங்கள் எதிரி உங்களை நீதிமன்றத்திற்கு கூட்டிச் செல்லும் போது வழியிலேயே அவருடன் விரைவாக உடன்பாடு செய்து கொள்ளுங்கள். இல்லையேல் உங்கள் எதிரி நடுவரிடம் உங்களை ஒப்படைப்பார். நடுவர் காவலரிடம் ஒப்படைக்க நீங்கள் சிறையில் அடைக்கப்படுவீர்கள். கடைசி காசு வரை திருப்பிச் செலுத்தாமல் அங்கிருந்து வெளியேற மாட்டீர்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன். விபச்சாரம் செய்யாதே என கூறப்பட்டிருப்பதை கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். ஆனால் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஒரு பெண்ணை இச்சையுடன் நோக்கும் எவரும் தம் உள்ளத்தால் ஏற்கனவே அப்பெண்ணோடு விபச்சாரம் செய்தாயிற்று. உங்கள் வலக்கண் உங்களை பாவத்தில் விழச் செய்தால் அதை பிடுங்கி எறிந்து விடுங்கள். உங்கள் உடல் முழுவதும் நரகத்தில் எறியப்படுவதை விட உங்கள் உறுப்புகளில் ஒன்றை நீங்கள் இழப்பதே நல்லது. உங்கள் வலக்கை உங்களை பாவத்தில் விழச் செய்தால் அதையும் உங்களிடமிருந்து வெட்டி எறிந்து விடுங்கள். உங்கள் உடல் முழுவதும் நரகத்திற்கு செல்வதை விட உங்கள் உறுப்புகளில் ஒன்றை நீங்கள் இழப்பதே நல்லது. தன் மனைவியை விலக்கி விடுகிறவன் எவனும் மணவிலக்குச் சான்றிதழை கொடுக்கட்டும் என கூறப்பட்டிருக்கிறது. ஆனால் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், எவரும் தம் மனைவியை பரத்தமைக்காக அன்றி வேறு எந்த காரணத்திற்காகவும் விலக்கிவிடக்கூடாது. அப்படி செய்வோர் எவரும் அவரை விபச்சாரத்தில் ஈடுபட செய்கின்றனர். விலக்கப்பட்டோரை மணப்போரும் விபச்சாரம் செய்கின்றனர். மேலும் பொய்யாணையிடாதீர். ஆணையிட்டு நேர்ந்து கொண்டதை ஆண்டவருக்கு செலுத்துவீர் என்று முற்காலத்தவர்களுக்கு கூறப்பட்டிருப்பதை கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். ஆனால் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஆணையிடவே வேண்டாம். விண்ணுலகின் மேல் ஆணையிடவும் வேண்டாம், ஏனென்றால் அது கடவுளின் அரியணை. மண்ணுலகின் மேலும் ஆணையிட வேண்டாம், ஏனெனில் அது அவரின் கால்மனை. எருசலேம் மேலும் வேண்டாம், ஏனெனில் அது பேரரசரின் நகரம்.
உங்கள் தலைமுடியின் மேலும் ஆணையிட வேண்டாம். ஏனெனில் உங்கள் தலைமுடி ஒன்றையேனும் வெள்ளையாக்கவோ கருப்பாக்கவோ உங்களால் இயலாது. ஆகவே நீங்கள் பேசும்போது ஆம் என்றால் ஆம் எனவும் இல்லை என்றால் இல்லை எனவும் சொல்லுங்கள். இதைவிட மிகுதியாகச் சொல்வது எதுவும் தீயோனிடத்திலிருந்தே வருகிறது. ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்புக்குரியவர்களே, எந்த ஒரு சமூகமும் ஒருங்கிணைந்தும் ஒற்றுமையாகவும் வாழ்வதற்கு கட்டளைகளும் சட்டங்களும் அவசியமானவை. கட்டளைகள் மற்றும் சட்டங்கள் ஆகிய இரண்டும் எவற்றை நாம் செய்ய வேண்டும், எவற்றை செய்யக்கூடாது என்பதை அடிப்படையாக கொண்டவை. எனினும் கட்டளைகளுக்கும் சட்டங்களுக்கும் இடையே ஒரு முக்கியமான வித்தியாசம் உண்டு. கட்டளைகள் என்பவை கடவுளிடமிருந்து வருபவை. இவை என்றும் மாறாதவை, நிலையானவை. கட்டளைகள் அன்றாட நடைமுறை வாழ்க்கையில் செயலாக்கம் பெறும் பொருட்டு வாழ்க்கை சூழ்நிலைக்கு ஏற்ப உருவாக்கப்பட்டவையே சட்டங்கள் என்பவை. அதாவது சட்டங்கள் என்பவை கட்டளைகளுடைய செயல்பாட்டு வடிவங்கள். Laws are the practical applications of the commandments. சட்டங்கள் காலச்சூழல் மற்றும் மனித மனப்பக்குவம் ஆகியவற்றிற்கு ஏற்ப எடுத்துரைக்கப்படுபவை. எனவே மாறக்கூடியவை, மாற்றப்பட வேண்டியவை. ஒரு உதாரணம் எடுத்துக்கொள்ளுவோம். விடுதலை பயணம் 20வது பிரிவில் கடவுள் 10 கட்டளைகளை இஸ்ரேல் மக்களுக்கு கொடுத்ததாக நாம் வாசிக்கின்றோம். இந்த 10 கட்டளைகளின் பின்னால் இருக்கும் ஒரே கட்டளை அன்பு மட்டும்தான். முதல் 3 கட்டளைகள் கடவுளை அன்பு செய்வது பற்றியும், அடுத்த 7 கட்டளைகள் மனிதர்களை அன்பு செய்வது பற்றியும் பேசுகின்றன. எனவேதான் இறைமகன் இயேசு கிறிஸ்து இந்த 10 கட்டளைகளை சுருக்கி 2 கட்டளைகளாக்கினார். கடவுளை முழுமையாக அன்பு செய்வதும் சக மனிதர்களை தன்னலமற்ற விதத்திலே அன்பு செய்வதுமே பழைய ஏற்பாட்டின் சாரம் என்றார். மார்க் 12:29 முதல் 31 வரை. காலப்போக்கில் இந்த இரு கட்டளைகளையும் சுருக்கி நான் உங்களை அன்பு செய்வது போல நீங்கள் ஒருவர் மற்றவரை அன்பு செய்யுங்கள் என்ற ஒற்றை கட்டளையாக மாற்றினார். யோவான் 13:34. 10 கட்டளைகளின் சாரமாக இருக்கின்ற கடவுள் அன்பு மற்றும் மனித அன்பு ஆகிய இரண்டும் கடவுளிடமிருந்து வரும் நிலையான கட்டளைகள். இவை என்று மாறாதவை. இத்தகைய அடிப்படை கட்டளையாகிய அன்பை செயலாக்கத்திற்கு கொண்டு வரும் பொருட்டு மோசே பல்வேறு சட்டங்களை இஸ்ரேல் மக்களுக்கு கொடுத்தார் என்பதை இணைச்சட்ட நூலில் நாம் பார்க்கின்றோம். காலப்போக்கில் இஸ்ரேல் மக்களின் வாழ்க்கை முறை, எண்ணிக்கை மற்றும் மனநிலைக்கு ஏற்ப சட்டங்களின் எண்ணிக்கை கூடிக்கொண்டே இருந்தன.
அன்புக்குரியவர்களே, மாறாத கட்டளைகளை மாறக்கூடிய சட்டங்கள் வழியாகவே நாம் கடைபிடிக்க முடியும் என்பதை நாம் புரிந்து கொள்வது அவசியம். இங்கு இரு தவறுகள் நடக்க வாய்ப்பிருக்கிறது. முதல் தவறு, மாற்றப்பட முடியாத மனிதகுல வளர்ச்சிக்கு அவசியமான கட்டளைகளுக்கு எதிராக சென்று மனிதர்கள் தங்களையும் பிறரையும் காயப்படுத்திக் கொள்வது. இரண்டாவது தவறு, கால சூழ்நிலைக்கு ஏற்ப மாற்றப்பட வேண்டிய சட்டங்களை மாற்றாமல் அவற்றை இறுக பிடித்து கொண்டு வாழ்வை சுமையாக்கிக் கொள்வது. முதல் தவறை பழைய ஏற்பாட்டின் இஸ்ரேல் மக்களும், இரண்டாவது தவறை இயேசு காலத்து பரிசேயர்களும் செய்தனர். ஒவ்வொன்றாக பார்க்கலாம். கடவுளின் கட்டளைகளும் அவற்றின் வெளிப்பாடான சட்டங்களும் மனிதகுல வளர்ச்சிக்கும் ஓர் இயைந்த இணைந்த வாழ்விற்கும் எவ்வளவு அவசியமானவை என்பது நாம் அறியாது அல்ல. எனவேதான் முதல் வாசகத்தில் சீராக்கின் ஞான நூலாசிரியர் கட்டளைகளை தேர்ந்தெடுப்பது நீரையும் வாழ்வையும் தேர்ந்தெடுத்தல் போன்றது என்றும், கட்டளைகளுக்கு எதிராகச் செல்வது நெருப்பையும் சாவையும் தேர்ந்தெடுப்பது போன்றது என்றும் கோருகின்றார். இங்கு நீரை வாழ்வின் ஊற்றாகவும் நெருப்பை அழிவின் கருவியாகவும் அவர் உருவகப்படுத்துகின்றார். அதாவது கட்டளைகளை கடைப்பிடிப்போர் வாழ்வின் ஊற்றை தேர்ந்தெடுக்கின்றனர், கட்டளைகளை கைவிடுபவர்களோ தங்களையும் அழித்து பிறரையும் அழிக்கின்றனர் என்பதே சீராக்கின் ஞான நூலாசிரியர் சொல்லக்கூடிய செய்தியாக இருக்கின்றது. கடவுளின் கட்டளைகளும் அவற்றின் செயலாக்க வடிவங்களான சட்டங்களும் மனித வாழ்விற்கு அவசியமானவை என்றாலும், பரிசேயரிடம் இருந்த பிரச்சனை என்னவென்றால், காலத்திற்கு ஏற்ப மாறக்கூடிய மாற வேண்டிய சட்டங்களை இறுக பிடித்து கொண்டு அவற்றை மாறாத கட்டளைகளாக பாவித்ததுதான். ஒரு குறிப்பிட்ட கால சூழ்நிலையில் மனிதர்களை நல்வழிப்படுத்த உருவாக்கப்பட்ட சட்டங்களையும் மரபுகளையும் இறுக பிடித்து கொண்டனர். அவற்றிற்கு அதிக அழுத்தம் கொடுத்தனர். அவற்றையே மாறாத கட்டளைகளாக கடவுளிடமிருந்து வந்தவையாக பார்க்க ஆரம்பித்தனர். காலப்போக்கில் கடவுளது கட்டளையாகிய அன்பையே மறந்துவிட்டனர். எனவேதான் இறைமகன் இயேசு பரிசேயர்களை பார்த்து, நீங்கள் கடவுளின் கட்டளையை கைவிட்டு மனித மரபை பின்பற்றி வருகிறவர்கள் என்று கோரினார். மார்க் 7:8. பரிசேயர்களின் இத்தகைய தவறான மனநிலையையே மறைநூல் அறிஞர் மற்றும் பரிசேயர் ஆகியோரின் நெறி என்று இன்றைய நற்செய்தியில் இயேசு குறிப்பிடுகின்றார்.
பரிசேயர்களின் நெறி மாறக்கூடிய சட்டங்களை பிடித்துக்கொண்டு மாறாத கடவுளின் கட்டளைகளை மறந்து விடுவது. இயேசுவின் நெறி கட்டளைகளை பிடித்துக்கொண்டு சட்டங்களை கால சூழ்நிலை மற்றும் தேவைக்கு ஏற்ப மாற்ற முயல்வது. பரிசேயர்களின் நெறி சட்டங்களின் பெயரால் மக்களை பயமுறுத்தி அடிமைப்படுத்துவது. இயேசுவின் நெறி சட்டங்களின் உதவியோடு மக்களை அன்பு மிக்கவர்களாக மாற்றி அவர்களுக்கு விடுதலையை கொடுப்பது. இதையே திருச்சட்டத்தை நிறைவேற்றுதல் என்று இன்றைய நற்செய்தியில் இயேசு குறிப்பிடுகின்றார். அன்புக்குரியவர்களே, காலத்தால் அழியாத கட்டளைகளுக்கும் காலத்திற்கு ஏற்ப மாற வேண்டிய சட்டங்கள் மற்றும் மரபுகளுக்கும் இடையேயான வித்தியாசத்தை புரிந்து கொள்ளும் போது மட்டுமே மானிட வாழ்வு செழிப்படையும். இதை புரிந்து கொள்ளாத சிலர் அழியாத கட்டளைகளுக்கு எதிராகச் சென்று தங்களை தாங்களே அழித்துக் கொள்ளுகின்றனர். வேறு சிலர் அர்த்தமற்ற சட்டங்களையும் காலாவதியான மரபுகளையும் வாழ்வை மாற்றாத சடங்காச்சாரங்களையும் தூக்கிச் சுமந்து தங்களது வாழ்வையே சுமையாக்கிக் கொள்கின்றனர். மன்றாடுவோமாக. இறைவா, சட்டங்கள் மற்றும் சமூக கட்டுப்பாடுகள் மட்டிலான தெளிவான பார்வையை எமக்கு தந்தருள்வீராக. ஆமேன்.
உம் கட்டளைகள் வாழ்வின் ஒளியே, உம் சட்டங்கள் என் பாதையின் தீபமே.
நன்மை தீமை முன்வைத்த இறைவா, உம் வழியில் நடப்பதே என் வாழ்வே.
நெருப்பும் நீரும் முன்வைத்தீ, தேர்வு செய்யும் சுதந்திரம் தந்தீ.
கேட்டு நடப்பவன் வாழ்வை காண்பான், மறுத்து நடப்பவன் இருள் காண்பான்.
உம் கண்கள் அனைத்தையும் காணும் ஆண்டவா, நேர்மையின் பாதை நீ காட்டும் தேவா. கட்டளைகள் சுமை அல்ல அருளின் பரிசு, அதில் வாழ்ந்திடும் உள்ளம் பெறும் நிம்மதி நிறைவு.
உலக ஞானம் மாறும் நாள்களில் உம் ஞானம் நிலைக்கும் காலங்களில்
ஆவியால் வெளிப்படும் உம் இரகசியம், அன்பினால் நிறைவேறும் உம் நீதியும்.
சட்டத்தை அழிக்க அல்ல வந்தீ, அதை நிறைவேற்ற போதித்தீ.
வெளி செய்கை மட்டும் போதாது என்றே, உள்ளம் தூய்மையாய் இருக்க வேண்டும் என்றே.
உங்கள் அனைத்தையும் காணும் ஆண்டவா, நேர்மையின் பாதை நீ காட்டும் தேவா. கட்டளைகள் சுமை அல்ல அருளின் பரிசு, அதில் வாழ்ந்திடும் உள்ளம் பெறும் நிம்மதி நிறைவு.
கொல்லாதே என்ற கட்டளை, கோபப்படாதே என ஆழமாய்.
பொய் சாட்சி சொல்லாதே என்றீ, உண்மையே பேசு என போதித்தீ.
சத்தியம் என்றால் ஆமாக, இல்லை என்றால் இல்லையாக.
உம் நீதியை மீறும் நீதியில் எங்களை வளர்த்திடும் ஆண்டவா. இறுதி பகுதியும் சட்டம் என் இதயத்தில் எழுதிடும், உம் வார்த்தை என் வாழ்வை மாற்றிடும்.
கல் பலகையில் அல்ல, அன்பின் உள்ளந்தம் நிலைத்திடும்.